தமிழ்நாட்டில் மீண்டுமாக பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் எப்போது அதிகரிக்கும்? ஏற்கனவே இப்போ பகல் நேரங்களில் வெயில் வந்து கொண்டிருக்கு. நிறைய மாவட்டங்களில் வானம் மேகமூட்டங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பகல் நேர வெப்பநிலைங்கிறது மறுபடியும் கணிசமாக சில மாவட்டங்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. எப்போதுங்க எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் கனமழை வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டுமாக தமிழ்நாடு முழுவதும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்கள் எதிர்பாருங்க. தற்போதைக்கு நமக்கு மழை தீவிரமானது நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய மாவட்டங்களை தெரியப்படுத்துறீங்க. ஒரு 2-3 மாவட்டங்களில் மட்டும்தான் அந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மட்டும் சில இடங்களில் கனமழையாக எதிர்பாருங்க. காற்றுடைய வேகமும் அங்கே தரை காற்றுடைய வேகம் அதிகரிச்சிருக்கு. அதில் குறிப்பாக மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும் மற்றும் காற்றுடைய வேகமும் அதிகரித்திருக்கும். தேனி மற்றும் தென்காசியில் மிதமான மழை தொடரும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற பகுதிகளில் அநேக இடங்களில் நமக்கு மழை தீவிரம் கிடையாது. அவ்வப்போது நமக்கு அந்த சாரல் மழையும் லேசான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான மழை மட்டும் இரவு நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகல் நேரங்களில் வெயில் வர தொடங்கும். ஏற்கனவே நம்ம காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக நமக்கு மேட்டூருக்கு நீர் வரத்தும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. சீக்கிரமாகவே நமக்கு மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் திறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வாரத்தில் நமக்கு இன்னும் நமக்கு பல அடிகள் நம்ம மேட்டூர் அணை பகுதிகளில் நிரம்புவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாத இறுதியில் கர்நாடகாவிலிருந்து 1,00,000 கனஅடி தண்ணீருக்கு மேலே திறக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால காவிரி கரையோர பகுதிகள் இருக்கக்கூடியவங்க ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். சில இடங்கள் அந்த கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலியினுடைய கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலும் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டம் தான். அதிகளவு நமக்கு மழை தீவிரம் உள் மாவட்டங்களில் கிடையாது. சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.